ஹாய் மக்களே, நான் தான் உங்களுடைய Madurai ponnu. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்குவம். சரிங்களா? பக்குவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு பதிவு பார்த்துருவோம். பக்குவம் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேங்க, ஒரு நபர் வந்து என்னை வந்து ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் காயப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நான் வந்து அமைதியாக இருந்துடுறேன். சரிங்களா? அதே நபரை நான் வந்து காயப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தர்ப்பத்தை வந்து நான் பயன்படுத்தாமல் அப்படியே கடந்து போகிறேன் இல்லையா, அதுதாங்க சிறந்த பக்குவம். சந்தர்ப்பம் அமைஞ்சும் அவங்கள வந்து காயப்படுத்தாமல் கடந்து போகிறேன் பார்த்தீங்களா, அதுதான் சிறந்த பக்குவம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்து இந்த காலத்தில் ரொம்பவே அவசியம்ங்க, எல்லாத்துக்குமே வந்து ஒரு அவசியமான ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவு இதுதான். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். டாடா.